கணபதிக்கு நெய் தீபம் ஏற்றக்கூடாத நாள் எது தெரியுமா? நெய் தீபம் எல்லா தெய்வங்களுக்கும் ஏற்றலாம். ஆனா ஒரு நாளில் மட்டும் கணபதிக்கு நெய் தீபம் ஏற்றக்கூடாது. ஏன் தெரியுமா? இது ஒரு விஞ்ஞானத்தையும் ஆன்மீகத்தையும் சேர்ந்த ரகசியம். எது அந்த நாள்? சங்கடஹர சதுர்த்தி என்ற பவித்திர நாளில் நம்மை அழைச்சு வரக்கூடிய வெப்ப சக்திகள் அதிகம். நெய் தீபம் ஏற்ற காரணம் என்ன? நெய் என்பது தீவிரமான அக்னி சக்தி கொண்டிருக்கும். அந்த நாள் ஏற்கனவே சந்திர திதி, அதாவது மனதையும் பாதிக்கக்கூடிய திதி. நெய் தீபம் ஏற்றினால் அதிர்ச்சி ஏற்படும், மனசாந்தி கெட்டுப்போய் குடும்பத்தில் தகராறு கூட வரும். பரிகாரம் என்ன? அந்த நாளில் எள் எண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்தது. அது நோய்களை தடுக்கும் சக்தி தரும். அந்த நேரத்தில் ஓர் ஓம் ஸ்ரீ கணேசாய நமஹா மந்திரம் நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். ஆன்மீகம் என்பது சுலபம், ஆனால் அதை ஏற்ற முறையில் செய்வதுதான் பாக்கியம். ஒரு சில நாள்களில் கூட ஒரு தீபம் கூட நம்ம வாழ்க்கையை மாற்றும் சக்தி வைக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவே எங்களுக்கு பெரிய சக்தி.